வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. இந்த வீடியோஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சை பெரிய கோயில், அதாவது புராண பெயர் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலுடைய சிறப்பம்சங்களை பார்க்க போகிறோம். மற்றும் தஞ்சை பெரிய கோவிலின் மூலவர் பெருவுடையார் பிரகதீஸ்வரர், உற்சவர் தியாகராசர், தாயார் பெரிய நாயகி பிரகன்ன நாயகி அவர்கள். மற்றும் இந்த ஆலயத்தின் தொன்மை 1000 ஆண்டுகள், நிறுவிய நாள் 10ஆம் நூற்றாண்டு, கட்டப்பட்ட நாள் 7 ஆண்டுகள், 1003இல் துவங்கப்பட்டு 1010இல் முடிக்கப்பட்டுள்ளது. அமைத்தவர் முதலாம் ராசராச சோழர், கட்டடக்கலைஞர் ராசராச குஞ்சரமல்ல பெருந்தச்சன் ஆவார். மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோயிலானது தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இக்கோவிலினுடைய தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம், சிறப்பு திருவிழாக்கள் மகா சிவராத்திரி, சித்திரை திருவிழா ஆகும். மற்றும் இந்த ஆலயத்தின் கருவறைக்குள் அமைக்கப்பட்டுள்ள லிங்க வடிவிலான சிவலிங்கத்தினுடைய அளவு 3.66 மீட்டர் உயரம் கொண்டது. ஏறத்தாழ 50 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கருங்கற்களால் அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்தினுடைய நீளம் 240 மீட்டர், அகலம் 120 மீட்டர் ஆகும். மற்றும் 8 துண்டுகளாக 81.284 டன் எடையுள்ள சிகரத்தை கொண்டு விளங்கும் இத்திருக்கோயிலுடைய விமானம், கருவறை, கட்டிடப்பகுதி 60.96 மீட்டர் உயரம் கொண்டது. மற்றும் சதுர வடிவிலான கருவறையினை கொண்ட இக்கோயில் அடித்தளம் இரட்டை சுவர்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே மேலுயர்ந்து நிற்பதற்கு சாத்தியமாயிற்று இத்திருக்கோயில். மற்றும் கருவறையை சுற்றி வரும் வகையில் திருச்சுற்றுகள் அமைக்கப்பட்டு திருச்சுற்று சுவர்களில் ஓவியங்களும் மேலடுக்கில் சிற்பங்களும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் கருவறை நடுவிறக்கச் சுற்றில் சண்டிகேஸ்வரர், தேவி, சுப்பிரமணியர், விநாயகர், அரசகுருவாம், கருவூர் தேவர் ஆகியோருக்கு தனித்தனியே சிற்றாலயங்கள் வெளிச்சுற்றில் அமைக்கப்பட்டுள்ளது. நந்தி கொன்றும் ஆடல்வல்லான கொன்றும் இரு மண்டபங்கள்.
அனைத்தையும் சுற்றிய சோழர் காலத்திலேயே கட்டப்பெற்ற திருச்சுற்று மாளிகை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆலயத்தின் ராசராசன் வாயில், கேரளநாதன் வாயில், இரண்டு திருவாயில்கள் அமைக்கப்பட்டு அவற்றின் மீது கோபுரங்கள் ஆகியவற்றை கொண்ட பெரும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த சின்னமாய் நிலவுகிறது. மற்றும் மராட்டியர் காலத்தில் வெளியில் வளைவு ஒன்றும் அமைக்கப்பட்டது. கோயிலின் அடித்தளத்திலும் சுவர்களிலும் சோழர், பாண்டியர், விஜயநகரர், நாயக்கர், மராத்தியர் காலங்களில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் மூலம் இக்கோயிலுக்கு அரசர்களும் அவர்தம் குடும்பத்தினரும் பிறரும் கொடுத்த கொடைகளும் நிறுவிய அறங்களும் தெரிய வருகின்றன. பொன்னிலும் செம்பிலுமாக செய்தளிக்கப்பட்ட இறைவனின் திருமேனிகள், கொடையாக வழங்கப்பட்ட பொன், பொருள், நிலம் அவை அனைத்தும் கோயிலில் நிர்வகிக்கப்பட்ட முறை ஆகியவையும் மிக விரிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இக்கோயிலுக்கு வழங்கப்பட்டிருந்த நிலங்களிலிருந்து ஆண்டுக்கு 1,16,000 கள நெல் வருவதற்கு வரவகை செய்யப்பட்டிருந்தது என்றும், மற்றும் விமானத்தினுடைய கீழ்த்தளம் கோட்டங்களில் விநாயகர், ஸ்ரீதேவி, பூதேவியுடனான திருமால், பிச்சாடனர், காலநாதர், ஆடல்வல்லார், உமையொரு பாகர், சந்திரசேகரர் உள்ளிட்ட பல்வேறு திருவுருவங்கள் இடம்பெற்றுள்ளன. மேல்தள கோட்டங்கள் அனைத்திலும் திரிபுராந்தக திருமேனிகளே அணி செய்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் தஞ்சை பெரிய கோயிலின் நந்தியானது ஒரே கல்லால் செய்யப்பட்டது. நந்தியின் உயரம் 14 மீட்டர், நீளம் 7 மீட்டர், அகலம் 3 மீட்டர் ஆகும். இந்த நந்தியின் மண்டபம் தஞ்சை நாயக்க மன்னர் செவ்வப்ப நாயக்கரால் கட்டப்பட்டது. மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.